சினிமாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான விஷயங்கள் நடக்குது, சண்டை சச்சரவுகள் நடக்குது. ஆனால் இந்த சண்டை சச்சரவுகள்லாம் எப்படி தான் சுமூகமாக தீர்க்கப்படுதுன்னே தெரியல. அடுத்தடுத்த வேலைகளும் நடந்துட்டு தான் இருக்கு பாருங்களேன். அப்படிதாங்க இப்போ கொஞ்ச நாளாவே இசைஞானி ilayaraja அவருடைய பாடல்களை ஏதாவது திரைப்படத்துல பயன்படுத்தினா உடனே அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி பிரச்சனை பண்றது, இப்படியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட குட் பேட் அக்லி படத்துல ஒத்த ரூபா தாரேன் பாடலை உபயோகப்படுத்தியிருந்தாங்க அந்த திரைப்படத்தோட குழு. இதற்காக படக்குழுவினரிடம் விளக்கம் கேட்டு ilayaraja நோட்டீஸ் அனுப்பி இருந்தாரு. இந்த விவகாரம் தொடர்பாக இசை வெளியீட்டு விழா ஒன்றுல இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷை கடுமையாக சாடி பேசியிருக்கிறாரு இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன். அவருடைய பாடல்களை விட எங்களுடைய பாட்டை உபயோகப்படுத்துறாங்க, அவங்களுக்கு வேலை தெரியாது அப்படின்லாம் கங்கை அமரன் பேசியிருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் சரியா வேலை தெரியாது அப்படின்றதால எங்களுடைய பாட்டெல்லாம் காப்பி அடிச்சு அவங்க படத்துல போட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரிலாம் அப்படி இப்படின்னு பேசியிருக்கிறாரு. இந்த விவகாரம் தொடர்பா பாத்தீங்கன்னா ஒரு இசை வெளியீட்டு விழாவுல தயாரிப்பாளர் தேனப்பன் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலி அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, கங்கை அமரன் சார் பேசினதை நான் இப்பதான் ரீசண்டா கேட்டேன். அவருக்கு ஜி வி பிரகாஷ் மேல என்னதான் அப்படி கோபம்னு தெரியல. ஏழு கோடி சம்பளம் வாங்குறாரு ஜி வி பிரகாஷ். ஆனா ராஜா அண்ணா பாட்டை போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வேலையெல்லாம் தெரியாது அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. ஏழு கோடி வாங்குறதாலேயே என்னமோ இவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சல் ஆயிட்டு இருக்கு. அதனால இப்படிலாம் பேசுறாங்களோ என்னமோ. ஜி வி பிரகாஷ் தங்கமான மனுஷன்தான். பல முறை தன்னுடைய பட வெளியீட்டுக்காக சம்பளத்துல விட்டு கொடுத்த மனுஷன். அப்பேற்பட்ட மனுஷனை தரக்குறைவா பேசுறது நாகரிகம் இல்லை அப்படின்ட்டு பேசியிருக்கிறார் அவரு. குட் பேட் அக்லி படத்துல பாடலை பயன்படுத்தியது இசையமைப்பாளருடைய தவறு இல்லை, அது இயக்குனரின் விருப்பம். எது கேட்கறதா இருந்தாலும் இயக்குனர்கிட்ட கேட்க வேண்டியதானே, இசையமைப்பாளரை ஏன் இப்படி கடுமையா பேசணும் அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. அப்படின்னு பார்த்தா ilayaraja இசையமைத்த பிதாமகன் படத்துல சிம்ரன் ஆடும் காட்சியில எம்எஸ்வி அவங்களுடைய பாடலை பயன்படுத்தியிருப்பாங்களே, அதுக்காக இளையராஜாவுக்கு வேலை தெரியாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்ட்டு தேனப்பன் பேசியிருக்கிறாரு. இப்படியாவே பல விஷயங்கள் போயிட்டே இருந்தாலும் இதெல்லாம் கடந்துதான் எவ்வளோ நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப பாருங்களேன், எல்லாம் சமரசம் ஆயிடுச்சு, எல்லாம் சாதகமா முடிஞ்சுது, அமைதியா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சண்டை எப்படி முளைக்குதுன்னு தெரியல, எப்படி முடியுதுன்னு தெரியல.